Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடுகிற இந்து சமய விழா கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கிருஷ்ண ஜன்மாஷ்டமி. ஆவணி மாதத்தில் தேய்பிறையின் 8ஆம் நாள் ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்த நாள் இவ்விழா நிகழ்கிறது. ராசலீலா மற்றும் தஹி அண்டி என வட இந்தியாவில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராசலீலா என்பது கிருஷ்ணரின் இளமை கால வாழ்வை கோகுலத்தில் கோபியர்கள் எனப்படும் இளம் பெண்களுடன் விளையாடிய காதல் விளையாட்டுக்களை நடிப்பதாகும். மகாராஷ்டிரத்தில் பிரபலமாக உள்ள தஹி அண்டி என்பது உயரத்தில் தொங்கவிடப்பட்டுள்ள வெண்ணெய் தாலியை சிறுவர்கள் நார்க்கூம்பு அமைத்து மேலேறி அதனை உடைப்பதாகும். அரசியல் கட்சிகளும் வணிக நிறுவனங்களும் புரவல் நல்கும் இவ்விழாக்களில் வெண்ணெய் தாலியை அடைந்தவர்களுக்கு பெரும் நிதி பரிசுகள் அறிவிக்கப்படுகின்றன. இவ்வாறு கோவிந்தாக்கள் கூம்பின் மேலேறும்போது தண்ணீரை அடித்து அவர்களை ஏறவிடாது தடுப்பதும் விளையாட்டை ஆர்வமிக்கதாக ஆக்குகிறது. தென்னிந்தியாவில் ஸ்ரீ ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணன் நடுநிசியில் பிறந்ததாக கருதப்படுவதால் பூஜைகள் மாலை நேரத்தில் நடத்தப்படுகின்றன. கண்ணன் சிறு பிள்ளையாக வீட்டிற்கு வருவது போன்று கால் தடங்கள் வீட்டின் வாயிலிலிருந்து பூஜையறை வரை இடப்பட்டு குழந்தைகளுக்குரிய சீடை, முறுக்கு போன்ற தின்பண்டங்கள் படைக்கப்படுகின்றன. 3 வயது வரை கோகுலத்திலும், 3 வயது முதல் 6 வயது வரை பிருந்தாவனத்திலும், 7 வயதில் கோபியர் கூட்டத்திலும், 8 வயது முதல் 10 வயது வரை மதுராவிலும் கிருஷ்ணனின் இளம் வயது கழிந்தது. தனது 7வது வயதில் கம்சனை வீழ்த்தி பெற்றோரையும் விடுவித்தான் கிருஷ்ணன். அவதாரங்களுள் ஒருவரான ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் ஜென்மாஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மங்களகரமான இந்த நாட்களில் ஜகத்தில் உள்ள பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கிருஷ்ண பரமாத்மா அருள நாம் அவரை கீத கோவிந்தம், ஸ்ரீமன் நாராயணியம், ஸ்ரீ கிருஷ்ண கருணாமிர்தம் போன்ற பல ஸ்தோத்திரங்களால் துதித்து பாட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டில் மாலை 6 மணிக்கு கண்ணனின் படத்தை அலங்கரித்து நெய்விளக்கு ஏற்ற வேண்டும். குழந்தைகளை கண்ணனாகவும் ராதையாகவும் அலங்கரிக்க வேண்டும். தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு போன்ற பூஜை பொருட்களுடன் கண்ணனுக்கு பிடித்தமான சீடை, முறுக்கு, தட்டை, லட்டு, பிஸ்தா, குங்குமப்பூ கலந்த கோதுமை பொங்கல், இனிப்பு பூரி, மோர்க்குழம்பு, ரவா லட்டு, தேன்குழல், சர்க்கரை கலந்த வெண்ணெய், பாசிப்பருப்பு பாயாசம் போன்ற பிரசாதங்களை படைத்து குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். ஊரில் உள்ள அத்தனை குழந்தைகளையும் கண்ணனாகவும் ராதையாகவும் அலங்கரித்து கோவிலுக்கு அழைத்துச் செல்வார்கள். ஆடல் பாடல், கோலாட்ட நிகழ்ச்சிகள், குழந்தைகள் ஆடுவதை பார்க்கும்போது கண்ணன் ஒவ்வொரு கோபியர்களிடமும் ஆனந்த நடனமாடிய தீராத விளையாட்டு பிள்ளையை நினைவுபடுத்துவான். இவ்வேடமிட்ட குழந்தைகள் புத்திசாலிகளாக செயல்படுகிறார்கள். கண்ணனின் பரிபூரண அருள் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கிறது. கிருஷ்ண ஜெயந்தியில் கண்ணனை வழிபட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகிழ்ச்சி தங்கும். அகந்தை அகழும். மூர்க்க குணம் குழந்தைகளுக்கு ஏற்படாது. தர்மசீலராக இளைஞர்கள் வருவார்கள். அரசியல் ஞானம் உண்டாகும். நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். திருமண தடைகள் அகலும். செல்வம் பெருகும். வயல்களில் விளைச்சல் அதிகரிக்கும். ஆடு மாடுகள் பல்கி பெருகும். கடன் தீரும். பகைமை ஒழியும். நண்பர்கள் கூட்டுத் தொழில் செய்தால் வெற்றி பெறுவார்கள். புகழ் கூடும். அமைதி நிலவும். ஆற்றல் பெருகும். வறுமை இல்லா வாழ்வு அமையும். வழிபாடு செய்யும் போது கோவிந்தா என்று அழைத்து வழிபாடு செய்தால் அதிக பலன்களை பெறலாம். அதாவது பசுக்களின் தலைவன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவன், பூமியை தாங்குபவன், வேண்டுதலால் அடையக்கூடியவன் என்பதாகும். இதனால்தான் ஆதிசங்கரரும் பஜகோவிந்தம் பாடுங்கள், அது மரண பயத்தை போக்கும் மந்திரம் என்று சொன்னார். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டில் வீட்டில் குழந்தைகளுடன் கொண்டாட வேண்டும். கிருஷ்ணரின் கதைகளை சொல்லி வழிபட்டால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ராஜதந்திரம் அதிகரிக்கும். அரசியல் சாணக்கியத்தன்மையும் அதிகரிக்கும். மகாபாரதத்தின் உத்தியோக பருவத்தில் குருநாட்டின் மன்னர் திருதராட்டிரன் தனது தேரோட்டியான சஞ்சயனிடத்தில் கிருஷ்ணனின் வேறு பெயர்களையும் அதன் பொருள்களையும் உரைக்குமாறு கேட்டார். அதற்கு சஞ்சயன் கிருஷ்ணனின் வேறு பெயர்களை விளக்கத்துடன் திருதராஷ்டிரரிடம் கூறினார். கேசவன் அளவிடப்பட முடியாதவன், வாயால் விவரிக்கப்பட முடியாதவன். வாசுதேவன் அனைத்து உயிர்களிலும் வசிப்பவன். விஷ்ணு எங்கும் பரந்திருக்கும் இயல்பினன். மாதவன் என்றால் பெரும் தவம் செய்பவன். மதுசூதனன் என்றால் மது எனும் அசுரனை கொன்றதால் மதுசூதனன் என்று அழைக்கப்படுகிறான். புண்டரீகாட்சன் என்றால் உயர்ந்ததும் நிரந்தரமானதுமான அவனது வசிப்பிடத்தை குறிக்கும். புண்டரீகம் இதய தாமரை மற்றும் அழிவற்றதை குறிக்கும் அச்சம் ஆகியவற்றில் இருந்து அவன் புண்டரீகாட்சன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து ஜனார்த்தனன்.
என்றால் தீயவர்களின் இதயங்களில் அச்சத்தை விளைவிப்பதால் ஜனார்த்தனன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து சாத்வதன். சாத்வ குணம் அவனை விட்டு எப்போதும் விலகாததாலும் அவனும் சாத்வ குணத்தை விட்டு விலகாமல் இருப்பதாலும் சாத்வதன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து விருப்பாட்சணன். விருஷபம் என்பது வேதங்களை குறிக்கும், இச்சணம் என்பது கண்ணை குறிக்கும். இவை இரண்டும் இணைந்து வேதங்களே அவனது கண்கள் என்றோ வேதங்களே அவனை காண்பதற்கான கண்கள் என்றோ குறிக்கின்றன. கிருஷ்ணனை விருஷபாட்சணன் என அழைக்கப்படுகிறான். அஜா என்றால் எந்த உயிரிலிருந்தும் சாதாரண வழியில் தனது பிறப்பை எடுக்காததால் அஜா என அழைக்கப்படுகிறான். அடுத்து தாமோதரன். தேவர்களைப் போலல்லாமல் அவனது பிரகாசமும் அவனது சுயமும் படைக்கப்படாததாக இருப்பதாலும் சுய கட்டுப்பாடும் பெரும் பிரகாசமும் கொண்டிருப்பதாலும் தாமோதரன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து ரிஷிகேஷன். என்றும் மகிழ்ச்சி என்பதற்கு ஹர்சிகா என்றும் ஈசா என்பதற்கு 6 தெய்வீக பண்புகள் என்றும் பொருள். இன்பம், மகிழ்ச்சி, தெய்வீகம் ஆகியவற்றை குறிப்பதால் அவன் ரிஷிகேஷன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து மகாபாகு. தனது இரு கரங்களால் பூமியையும் வானத்தையும் தாங்கி பிடிப்பதால் மகாபாகு என அழைக்கப்படுகிறான். அடுத்து அதாட்சன். எப்போதும் கீழே விழாதவன் என்பதாலும் எக்குறைவின்றியும் இருப்பதனாலும் அதாட்சன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து நாராயணன். மனிதர்கள் அனைவருக்கும் புகலிடமாக இருப்பதால் நாராயணன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து புருஷோத்தமன். ஆண் மக்களில் மேன்மையானவன் என்பதால் புருஷோத்தமன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து சர்வன் என்றால் அனைத்து பொருட்களின் அறிவையும் கொண்டிருப்பதால் சர்வன் என்று அழைக்கப்படுகிறான். அடுத்து சத்தியன். கிருஷ்ணன் எப்போதும் உண்மையில் இருக்கிறான். உண்மையும் எப்போதும் அவனில் இருப்பதால் சத்தியன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து ஜிஷ்ணு. தனது ஆற்றலுக்கும் வெற்றிக்காகவும் ஜிஷ்ணு என அறியப்படுகிறான். அடுத்து அனந்தன். அழிவில்லாதவனாக இருப்பதால் அனந்தன் என்று அறியப்படுகிறான். அடுத்து கோவிந்தன். அனைத்து வகை பேச்சுக்களின் அறிவையும் கொண்டிருப்பதால் கோவிந்தன் என அழைக்கப்படுகிறான். அடுத்து கிருஷ்ணன். ஏற்கனவே இருக்கிறது என்பதை குறிக்கும் கிருஷி மற்றும் நித்திய அமைதி என்பதை குறிக்கும் ந ஆகிய இரண்டு சொற்களுக்குள் தன்னை மறைமுகமாக ஐக்கியப்படுத்திக் கொள்வதால் அவன் கிருஷ்ணன் என்று அழைக்கப்படுகிறான். கிருஷ் என்றால் கீறுதல் என்று பொருள், கருஷ் என்றால் பூமி என்று பொருள், ந என்றால் சுகம் என்று பொருள். கிருஷ்ணன் என்றால் கலப்பையினால் பூமி கீறப்படுவதால் விளையும் நன்மையை குறிப்பதாகும் என்றும் பொருள். இதுபோல ஆன்மீக தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.